பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக சார்பில் பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை டி நகர் சர் பேட்டி தியாகராய அரங்கில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு நடிகரும் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான சரத்குமார் அவர்கள் தலைமையில் பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மேடையில் பேசிய சரத்குமார் அவர்கள் கூறும்போது, உலகம் போற்றும் நாயகன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்கள், குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு காப்பீடு திட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் ஜி, பாஜக மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி, பாஜக தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி மற்றும் பாஜக முக்கிய நிர்வாகிகள் மற்றும் நாட்டாமை குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். அப்போது சரத்குமார் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறும்போது, நீட்டை பற்றி பேசுகிறீர்கள். நீட் எந்த காலத்திலும் நீக்கப்பட மாட்டாது. படித்துதான் தேர்ச்சி பெற வேண்டும். அனைத்து மாநிலங்களிலும் 56% படித்து தயாராகிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் அரசியல் செய்வது எப்படி? எனவே அனைத்து மாணவ மாணவிகளும் நல்ல முறையில் படித்து மிக அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டும். இந்திய அளவில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக கல்வித்துறையில் மாற வேண்டும். மேலும் திமுக சகோதரர்களே, நீங்கள் என்னதான் உழைத்தாலும் முதல்வர் பதவிக்கு வர முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு தொண்டனும் மிகப்பெரிய பொறுப்பில் வரலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் குடும்ப அரசியல் கிடையாது. GST வரி குறைப்பு இந்தியா முழுவதும் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். இது நிச்சயம் மக்களை சென்று சேரும். எந்தெந்த பொருளுக்கு வரி குறைந்திருக்கிறது, எந்த பொருளுக்கு எவ்வளவு வரி என்று நீங்கள் கவனிக்க வேண்டும். அன்று நடந்த பாசிச அரசை எதிர்த்து போராடியவர் மோடிஜி. டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லும்போது எல்லோரும் சிரித்தார்கள். ஆனால் இன்று ஏழை எளிய மக்களையும் வங்கிக் கணக்கில் சேர்ந்திருக்கிறது. எல்லோரும் கூகுள் பே, போன்பே பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள். எனவே வருகின்ற 2026 தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். தற்போதுள்ள திராவிட மாடல் அரசை வீழ்த்த அனைவரும் ஒன்றிணைத்து செயல்பட வேண்டும். மீண்டும் தமிழ்நாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி சார்பில் ஆட்சி அமைய வேண்டும் என தெரிவித்தார்.
தூரம் கொண்டு போயிட்டீங்க. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. பாரத பிரதமர் உன்னத தலைவர் நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் வணக்கம். பிறந்தநாள் விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்திருக்கின்றோம். ஒரு சிறந்த தலைவர், பாரத தேசத்தை உயர்த்தி கொண்டிருப்பவர், உலகளாவிய அளவிலே இந்திய தேசத்தை முதன்மை இடத்துக்கு எடுத்துச் செல்கின்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் அளவுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று உறுதிமொழி ஏற்று அமர்ந்திருக்கிறோம்.
திமுகவோட முப்பெரும் விழா இன்றைக்கு கரூர்ல நடைபெறுது. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
விழா நடக்குதுன்னு பார்க்குறோம்.
இல்ல அவங்க அடுத்த வருஷமா திமுக ஆட்சி கண்டினியூவா அமையும் அப்படிங்கிறாங்க.
எல்லாரோட நினைப்பு அப்படிதான் இருக்கும். அவங்க நினைக்கிற அவங்களோட நினைப்பு நாங்கள் வருவோம் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
உங்களது கூட்டணி எப்படி சென்று கொண்டிருக்கு.
கூட்டணி சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். முன்னணி தலைவர்கள் அமர்ந்து பேசியிருக்கார்கள். நேற்று ஒரு அமர்ந்து இருந்தது, சிந்தனை கூட்டம் ஒன்று நடந்தது. Brainstorming session also was there. So இது ஒரு சிறந்த ஒரு நேர்கொண்ட ஒரு பார்வையில் சென்று கொண்டிருக்கு என்று சொல்லலாம்.
இப்ப நேத்து எடப்பாடி அவர்கள் அமித்ஷா அவர்களை பார்த்து பேசியிருக்காரு. நீங்க ஏன்னா அவர் டெல்லி பயணத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, நான் டெல்லி வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு வாழ்த்து தெரிவிக்க தான் போறேன்னு சொல்லிட்டு இந்த சந்திப்பும் நடைபெற்றிருக்கு.
மரியாதை நிமித்தமாக சந்தித்திருப்பார். அல்லது அது மட்டுமல்லாமல் 2020 தேர்தலை பற்றி கூட அவர் சொல்லியிருக்கலாம். அது எனக்கு தெரியாது இல்லையா?
இந்த கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் வெளியே இருக்காங்க. மீண்டும் அவரை கொண்டு வருவதற்கு ஒரு பக்கம் முயற்சி நடைபெற்றிருக்குது. ஆனா அவங்க நிறைய கண்டிஷன் போடுறாங்க. எப்படி மாநில தலைவர் மீது குற்றம் சாட்டி தான் போடுறாங்க.
இதில் முதலாவது ஒரு கூட்டணி அமைவது இன்னொரு ஒரு மாத காலத்திற்குள் அமைந்துவிடும் என்ற நம்பிக்கையாக உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா யார் யார் வந்து எந்த காரணத்திற்காக அவர்கள் மனதிலே என்ன ஒரு இன்னல்கள் இருக்கிறது அதை களைவதற்காகத்தான் அனைவரும் இருக்கிறார்கள். நிச்சயமாக நம் முன்னோடிகள் அமித்ஷா அவர்களும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, மற்ற கூட்டணியில் இருப்பவர் அனைவரும் சரி, ஒற்றுமையாக செயல்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவங்களும் வந்து அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
இப்ப நீங்க டெல்லியில அமித்ஷா பார்த்தபோது என்ன பேசுறீங்க?
நான் வந்து அமித்ஷா அவர்களை பார்த்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மரியாதை நிமித்தமாக இயக்கத்தில் இணைந்த பிறகு அவரை பார்க்கின்ற வாய்ப்பு சில நிகழ்வுல பார்த்துருக்கேன். ஆனால் நேரடியாக அமர்ந்து பேசி என்னை பற்றியும் சரி, நாங்கள் இணைந்தது பற்றியும் சரி, எதற்காக இணைந்தோம், எப்படி செயல்படுவோம் என்பதை அவர்கிட்ட உணர்த்தினேன்.
உங்களுடைய ஆதரவாளர்கள் இருக்கவங்களுக்கு துணைத் தலைவர் உள்ளிட்ட பதவி இதுல வந்து வழங்கப்பட்டது. இப்ப சரத்குமார் அவர்கள் விஜயதாரணி உள்ளிட்டவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்படல விஜயதாரணி பலமுறை சொல்லியிருக்காங்க. உங்களுடைய இது எப்படி இருக்கு?
நான் வந்து நல்ல பொறுப்பாக செயல்பட்டு இருக்கேன். பொறுப்பாக செயல்படுவதுதான் முக்கியம். அதாவது நரேந்திர மோடிஜி அவர்கள் பிறந்த நாளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நரேந்திர மோடி வந்து இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்ட பிறகும் சரி, அதுக்கு முன்பும் சரி, மக்கள் சேவையில் ஈடுபட்டிருந்தார். அந்த மக்கள் சேவையில் தான் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பதவிக்காக நான் வந்து இங்கே வந்து அமர்ந்திருக்கல. பதவி என்பது ஒரு நிச்சயமாக ஒரு உயர்வை தரதான் போகிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. அதே சமயத்தில் மக்கள் சேவை செய்வதற்காக நான் வந்தேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது அடுத்த கட்டம் வந்து அரசியல், the extension of social service is politics பல முறை நான் சொல்லியிருக்கேன். அதனால் மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணும், அவங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நான் பயணிச்சுட்டு இருக்கேன். அதனால் பதவி அது வரும்போது வரட்டும். ஆனால் என்னை பொறுத்தவரை உண்மையாக உழைக்க வேண்டும், உறுதியாக உழைக்க வேண்டும் என்று தான் இந்த இயக்கத்தில் இருக்கேன்.
இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு நல்ல இம்பாக்ட் இது இந்தியா முழுவதும் பிஜேபி ஏற்படுத்தும் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக 100% ஏற்படுத்தும். அதுக்கான விரிவு, அதை பற்றி பேசுவது இனி வரும் நாட்கள் நீங்கள் பார்ப்பீங்க. அதை பற்றி நான் தொடர்ந்து சொல்ல இருக்கின்றேன். காரணம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 350 பொருள்களுக்கு கிட்டத்தட்ட வந்து வரி குறைப்பு, எல்லாமே வரி குறைந்தது, எது எதுக்கு குறைந்தது என்பது எடுத்துக்காட்டினால் மக்களுக்கு போய் சேரும். ஏன்னா அதை பற்றி உண்மையிலே நான் சொல்கிற வருத்தப்படுற எந்த ஊடகமும் அதை பெருசாகவே சொல்லலை, டிபேட்டுக்கே எடுத்துக்கல. நீங்களாம் அதை டிபேட்டுக்கு எடுத்து எந்தெந்த பொருள் குறைந்திருக்கு, இப்போ இன்சூரன்ஸ் நீ கொடுக்குறோம், அது 0% ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ லக்ஸுரி காசுக்கு மட்டும்தான் 40%. ஸோ லக்ஸுரி ஐட்டம்ஸ்க்கு தான் அவங்க வந்து வரியை விதித்திருக்கிறார்கள் ஒழிய இந்த 4 வரி இப்போ வந்து ரெண்டாக கொண்டு வந்துட்டு 5% 18% கொண்டு வந்துட்டாங்க. சில பொருள்களுக்கு 0% கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வரவேற்பதற்கு மக்கள் தயாராக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்பட்ட ஒவ்வொருத்தரும் இன்றைக்கும் சொல்கிறேன், அன்பு சகோதரர் அனைவரும் இதை வந்து நீங்கள் ஊடகத்தில் சொல்லுங்கள், என்னென்ன அனுகூலம் கிடைத்திருக்கு அப்படின்னு நீங்களாகவே இப்போ நிறையா வந்து ஷார்ட்ஸ் போடுறீங்க, வீடியோ போடுறீங்க, ரீல் போடுறீங்க, இதையும் போடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்ப விஜய் அவர்கள் தமிழக அரசை எப்படி விமர்சிக்கிறாரோ அதே அளவு அதை விட மேல்படியாக மத்திய அரசை வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு.
அவர் எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். கொள்கை கோட்பாடுகள் இல்லாமல் எதிர்ப்பு அரசியல் மட்டும் அவரை வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கார். இது வரைக்கும் எந்த ஒரு கொள்கையோ நான் எதை செய்வேன், ஏன்னா நான் நெசவாளருக்கு நன்மை செய்வேன், விவசாயிகள் நன்மை செய்வேன், மக்களுக்கு நன்மை செய்வேன்னு சொல்கிறார். ஓகே, என்ன செய்ய போறாரு? புதுமையாக புதிதாக எந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறார் என்று தெளிவு இன்றும் வரவில்லை.
ஆனால் நிச்சயமாக ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்களே அவங்க.
எல்லாரும் தான் சொல்லுவாங்க, அவரும் சொல்லலாம், சொல்றதுக்கு அவருக்கு வந்து உரிமை இருக்குல்ல. ஆட்சி அமைப்பான்னு அவர் சொல்றதுல வந்து தப்பு கிடையாது.
வீக்கெண்ட் வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்றாருன்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
வீக்கெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்றீங்களா? வீக்கெண்ட் வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் போட்டா என்ன சொன்னீங்க?
Weekend politics.
ஓ, வீக்கெண்டு நினச்சி நான். வீக்கெண்டு பாலிடிக்ஸ்ன்றது அது வித்தியாசமாக பாலிடிக்ஸ் பண்ணணும்னு அவர் நினைக்கிறார். என்ன யுக்தி அவர் பயன்படுத்துகிறார் என்று தெரியவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மக்களை சந்திக்க வேண்டும், மக்களை சந்திக்கிறதுக்கான முயற்சி ஈடுபட்டிருக்கிறார். அது என்று எப்படி கொண்டு செல்ல போகிறார், என்னென்னா மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள், என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டு என்ன கொள்கை, அதான் சொன்ன மறுபடியும் நாங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறோம், மக்களுக்கு வந்து எது வந்து தவறாக நடந்து கொண்டிருக்கிறது சிறப்பாக சொல்லணும். இப்போ நீட்டை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்குறாங்க, இவங்க எதுக்குறாங்க, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எதுக்குறாங்கன்னா இவங்க எதுக்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து உண்மையிலே பார்த்தா நீங்கள் வந்து playing second fiddle to DMK மாதிரி தான் தெரியுது.
சார், அதே மாதிரி இன்னைக்கு மோடி பிறந்தநாள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய தலைவரோட பிறந்தநாள், அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லையே.
ஏன்னா நான் வந்து பெரியாரை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் என் மனசில் வரல. நான் வந்து பெரியார் வந்து ஒரு தமிழகத்தில் வந்து சிறப்பாக வந்து அவர் வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்திய இது எல்லாரும் புரிந்தது தான். அந்த புரட்சியை வந்து ஏற்றுக்கொள்கிற நிலை அண்ணா இருக்காங்களா அப்படின்ற எண்ணம் வந்து எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு.
சார், இந்த நாட்டாமை குடும்பம்னு சொல்லிட்டு ஒரு பெயர்ல நீங்க வந்து தொடர்ச்சி அந்த நலத்திட்டங்களை கொடுத்துட்டு வரீங்க, அதற்கான ரீசன்?
இல்லை, நாட்டாமை குடும்பத்தார் இன்றைக்கி நான் பேசும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாட்டாமை குடும்பத்தார்னா பதவிக்காக காத்து கொண்டிருக்கின்ற நாட்டாமை குடும்பத்தார்.